இந்த அருமையான நிகழ்விலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே திரளாக வந்திருக்கின்ற மாணவ மாணவியர்கள், எழுத்தாளர்கள், சக படைப்பாளிகள், வாசகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எனக்கு சமகால படைப்புகளில் ஒடுக்கப்பட்டோரின் குரல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய தலைப்பு. இது குறித்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாவது ஸ்பீச் பண்ணணும். அந்த அளவுக்கு விரிவான ஒரு தலைப்பு. அவ்வளோ தூரம் பேச முடியாது. எனக்கு அடுத்து நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. ஒடுக்கப்பட்டோரின் குரல்கள் தமிழ் படைப்புகளில் சிறுகதைகளை விடவும் நாவல்கள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்குது ஒடுக்கப்பட்டோரின் குரல்கள் அப்படிங்கிறது. பொதுவாகவே இந்த சிறுகதைங்கிற இலக்கிய வடிவம், நாவல்ங்கிற இலக்கிய வடிவம் ரெண்டுமே வெளிநாட்டிலிருந்து நம்ம கடன் வாங்கிக்கிட்ட வடிவங்கள் தான். ஏற்கனவே நம்ம கதை அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள ஒரு ஃபார்ம் வச்சுருந்தோம். பட் அது வடிவ ரீதியாக அது நமக்கு சரியாக வரல. அதனால் கிட்டத்தட்ட ஒரு வெளிநாட்டு பாணியிலான கதைகள், வெளிநாட்டு பாணியிலான நாவல்களைத்தான் நாம் ஒரு முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு இங்குள்ள எழுத்தாளர்கள் அதை எழுதினாங்க. பொதுவாக அப்போ அந்த காலகட்டத்தில் எட்கர் ஆலன் போ, ஓ ஹென்றி மாதிரியான அமெரிக்க எழுத்தாளர்கள் அவர்கள் ஒரு பாதையை, ரூட்டை ஷார்ட் ஸ்டோரிக்கு காட்டினாங்க. ஆலன் போவுடைய கதைகள், ஓ ஹென்ரியுடைய கதைகள் ரெண்டுமே ஆங்கிலத்தில் ஒரு முன்மாதிரியாக ஒரு சிறுகதைங்கிறது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்மாதிரியாக இருந்தது. அதற்கு பிறகு ரஷ்ய எழுத்தாளர்கள் சொல்லலாம், சோவியத் எழுத்தாளர்கள் செகாவ், மாப்பசான், பிரெஞ்சு எழுத்தாளர் மாப்பசான் மாதிரியான எழுத்தாளர்கள் அவர்களுடைய கதைகளை முன்வைத்த போது அது கொஞ்சம் வடிவம் வேறு மாதிரி மாறிச்சு. அது செவ்வியல் தன்மை கொண்ட எழுத்தாகவும் கொஞ்சம் அகத்தை நோக்கிய அகம் சார்ந்த உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய எழுத்துக்களாகவும் அந்த எழுத்துக்கள், செக்காவுடைய எழுத்துக்களும் மாப்பசான் போன்ற எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களும் இருந்தது. இதற்கு அடுத்தபடியாக ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்தது. அது ஜெர்மன் ரைட்டரு பிரான்ஸ் காஃப்கா, அதே போல் ஃப்ரெஞ்ச் ரைட்டரு ஆல்பர்ட் காமியூ, இவங்கெல்லாம் ஒரு இன்னும் தங்களுடைய முன்னோர்களிலிருந்து வடிவங்களை மாற்றி வேறு மாதிரியான உள் உணர்வுகளை, ஆழ்மன உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ரைட்டப்பை வந்து முன் வச்சாங்க ஷார்ட் ஸ்டோரி நாவல்களில். இப்போ நான் சொல்கிறது வந்து ஷார்ட் ஸ்டோரி மட்டுமல்ல, பெரும்பாலான இந்த ஒடுக்கப்பட்டோரின் குரல்கள் எல்லாமே நீங்கள் பெரும் படைப்புகளில் தான் வந்து வைக்கப்பட்டிருக்குது. சிறுகதைகளும் வந்திருக்குது குறிப்பிட்டு சொல்லும்படியான, ஆனாலும் நாவல்களில் தான் அதிகமாக வந்து இந்த ஒடுக்கப்பட்டோருடைய குரல்கள் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்படியான ஒரு ஒரு இது கதைப்போக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது தமிழில் வந்து முதன்முறையாக வந்து மகாகவி பாரதியார், அப்புறம் ஆ மாதவையா, வாவேசு ஐயர் போன்றவர்கள் சிறுகதை ஒரு வடிவத்தை முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. அப்போ பாரதி தான் வந்து தமிழில் வந்து முதன் முதலாக இஸ்லாமிய தளத்தில் எழுதின ஒரு எழுத்தாளர். ரயில்வே ஸ்தானம்ங்கிற ஒரு கதை, அவருடைய கதை ஒன்று. தென்காசி ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருக்கின்ற ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை பற்றி அவர் வந்து அந்த ரயில்வே ஸ்தானம்ங்கிற கதையில் வந்து எழுதுவார். வேறெந்த இஸ்லாமிய எழுத்தாளரும் தங்களுடைய முதல் சிறுகதையை இஸ்லாமிய வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு எழுதலை. மகாகவி பாரதி தான் வந்து இஸ்லாமிய வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட முதல் கதையை அவர் எழுதுகிறார். அதே போல் மாதவியாவை பற்றி ஒரு மிகப்பெரிய சித்திரம் இருக்கிறது. அவர் சிறுகதைகள் தொடக்க காலத்தில் இயங்கிய முன்னோடிகளில் ஒருத்தர். அதேபோல் வாவேசு ஐயர் தான் வந்து தமிழில் முதல் சிறுகதை எழுதியவர் அப்படிங்கிற ஒரு இது உண்டு. அவருடைய குளத்தங்கரை அரசமரம் அப்படிங்கிற அந்த சிறுகதை ஒரு குளத்தங்கரைக்கு அருகில் இருக்கின்ற ஒரு அரச மரம் தன்னுடைய கதையை சொல்கிற மாதிரியான ஒரு வடிவ அமைப்பு கொண்டது. ஒரு நீளமான ஒரு கதை. கிட்டத்தட்ட அது வந்து தாகூருடைய பாதிப்புள்ள கதை, ரவீந்திரநாத் தாகூருடைய ஒரு சிறுகதையுடைய பாதிப்பு கொண்ட கதை அப்படின்னும் அதன் மீதான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்புறம் வாவேசு ஐயர் தான் முதல் கதை எழுதினாரா அப்படிங்கிற ஒரு இதுவும் வாத பிரதிவாதங்களும் நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போ நம்ம வந்து அவங்கள வந்து முன்னோடிகளாக கொண்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த 3 பேருக்கும், பாரதிக்கும் வாவேசு ஐயருக்கும் மாதவியாவுக்கும் பிறகு இங்கே தமிழில் உருவான ஒரு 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 விதமான போக்கு அப்படின்னா மணிக்கொடி அப்படிங்கிற சிறுபத்திரிகை. மணிக்கொடி அப்படிங்கிற சிறுபத்திரிகையில் நம்ம PS Ramaiah அப்படிங்கிற எழுத்தாளர் அந்த மணிக்கொடி இதழுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்ட பிறகு முழுக்க முழுக்க சிறுகதைகளுக்காக என்றே அந்த பத்திரிகை நடத்தப்பட்டது. அதில் தான் வந்து புதுமை பித்தன்லாம் எழுதுகிறார், புதுமை பித்தன் எழுதுகிறாரு, நா பிச்சமூர்த்தி எழுதுகிறாரு, மௌனி எழுதுகிறாரு. இவர்கள்லாம் வந்து தமிழில் மிகவும் புகழ்பெற்ற சிறுகதை எழுத்தாளர்கள். தொடக்க காலத்தில் மிகப்பெரிய பாய்ச்சலை நிறுவியவர்கள். மௌனியெல்லாம் வந்து சுமார் ஒரு 20 கதைகள் தான் எழுதியிருப்பார். அந்த 20 கதைகளை படித்து புரிஞ்சுக்கிறதுக்கே தமிழ் சமூகம் வந்து 200 வருஷ காலம் காத்திருக்க வேணும் அப்படின்னு ஒரு வித கெத்தோட சொன்னவர் மௌனி. மௌனியுடைய பிரபலமான கதைகள்லாம் இருக்குது. அதில் அழியாச்சுடர் போன்ற கதைகள்லாம் மிக முக்கியமான கதைகள். எங்கிருந்தோ வந்தான், பிரபஞ்ச கானம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கதைகள். இந்த மணிக்கொடி இயக்கத்துக்கு பிறகு அதை தொடர்ந்து தேனி போன்ற இதழ்கள் எல்லாம் MV Venkatram அவர்கள் எழுதிய நடத்திய தேனி, கலைமகள் போன்ற இதழ்கள்லாம் சிறுகதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரசுரம் பண்ண இதழ்களாக நாம் வந்து பார்க்கிறோம். இதற்கு பிறகு அடுத்த காலகட்டம் அப்படின்னு ஒன்று வரும்போது அங்கே தான் வந்து தமிழில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்திய சார்சோட்டி ரைட்டர்ஸ், சிறுகதை எழுத்தாளர்கள் அசோகமித்திரன், சா. கந்தசாமி, ஆதவன், இந்திரா பார்த்தசாரதி, சுந்தர ராமசாமி போன்ற நவீன கால படைப்பு இலக்கியவாதிகள் தங்களுடைய சிறுகதைகளை, நாவல்களை முன்வைக்கிறாங்க. இது ஒரு காலகட்டத்தினுடைய ஒரு சின்ன ஒரு கோட்டு சித்திரம் நான் சொன்னது. இப்படி தான் வந்து சிறுகதை வந்து தமிழில் வந்து அப்படியே வளர்ந்து மெல்ல மெல்ல வளர்ந்து வந்திருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவர்களெல்லாம் வந்து மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஒரு நவீன இலக்கியம் என்கிற கோட்பாட்டு ரீதியாக சிறுகதைகளை, நாவல்களை எழுதியவர்கள். இதுக்கு பிறகு நவீனத்துவத்துக்கு பிறகான இன்னொரு ஒரு காலகட்டம் வந்து தமிழில் மேலை நாடுகளில் தோன்றி அது தமிழில் வந்து ஒரு பரவுது. அந்த காலகட்டத்தில் வந்து நவீன இலக்கியம் முன்வைத்த ஒரு மைய குவிய அதை வந்து மறுத்து எப்படி வேணுமானாலும் சிறுகதைகளை எழுதலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு லெவலுக்கு வந்து வர்றாங்க. அப்படி எழுத வந்த படைப்பாளிகள் தமிழில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கோணங்கி, ஜெயமோகன், எஸ். ராமகிருஷ்ணன், சாரு நிவேதிதா போன்ற படைப்பாளிகள்லாம் ஒரு சிறுகதை வந்து இப்படி தான் இருக்கணும், வடிவரி எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு அப்படிங்கிறது தான் மூணு இதுதான் சிறுகதைக்குரிய ஒரு வடிவமாக வந்து கையாண்டது. இப்போ இதெல்லாம் இல்லை, எடுப்பு, துடிப்பு, தொடுப்பு, முடிப்பு இல்லாமையே சிறுகதை எழுதலாம், எங்கிருந்து வேண்டுமானாலும் சிறுகதை ஆரம்பிக்கலாம், மையத்திலிருந்து ஆரம்பிக்கலாம், முடிவிலிருந்து ஆரம்பிக்கலாம், பின்னோக்குத்தியாக ஆரம்பித்து எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான போக்குகள்லாம் வந்து சிறுகதையில் வந்துச்சு. அதன் பிறகு வந்த தலைமுறைகள் எங்களை போன்றவர்கள் நாங்கள்லாம் வந்து எழுத வரும்போது இது அத்தனையும் கவனித்து சிறுகதைகளுடைய பல்வேறு கூறுகளை உள்வாங்கி கொண்டு நாங்கள் வந்து இப்போ எழுதிட்டு இருக்கிறோம். இப்போ சல்மா போன்றவர்கள், நான், இன்னும் மிக நீண்ட பட்டியல் இருக்குது. இதில் குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்களின் குரல்கள் அப்படின்னு வரும்போது நிறைய படைப்பாளிகளை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். யார் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுலே இப்போ வந்து நிறைய ஒரு கருத்து மாறுபாடுகள்லாம் இருக்குது.
அன்றாடம் உணவுக்கு கஷ்டப்படுகின்ற பாவப்பட்ட ஜீவன்கள் மட்டும்தான் ஒடுக்கப்பட்டவர்களா என்றால் அது மட்டும் இல்லை, அவர்கள் மட்டும் இல்லை. உதிரி பாட்டாளி வர்க்கத்தினர் இருக்காங்க, பிச்சை எடுக்கின்ற ஆட்கள் இருக்காங்க, அதே போல் பாலியல் தொழிலாளிகள் இருக்காங்க, அதே போல் இங்கே சொல்லப்பட்ட திருநங்கையர்கள் பற்றிய, திருநம்பிகள் பற்றிய அந்த இது இருக்குது. அதே போல் ஹோமோசெக்சுவலிஸ்ட் இருக்காங்க, லெஸ்பியன்ஸ் இருக்காங்க. இப்படி இவர்களை எல்லாருமே நாம் வந்து ஒடுக்கப்பட்டோர் வகைமைக்குள்ள சேர்க்க முடியும். இப்படி நம்ம வந்து ஒரு பரந்துபட்ட பார்வையின் ஊடாகத்தான் நாம் வந்து இந்த ஒடுக்கப்பட்டோர் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம வந்து அர்த்தம் கற்பிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வகையில் வந்து தலித் இலக்கியம் வந்து தமிழில் வந்து முதன் முதலாக நிகழும் போது அது வந்து கன்னட மராட்டிய எழுத்துக்களை பின்பற்றி அவர்கள் அங்கே நிகழ்த்திய சாதனைகள், அங்கே நிகழ்த்திய அதிர்வலைகளை தொடர்ந்து தமிழில் வந்து இங்கேயும் தலித் இலக்கியம் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலை முதன் முதலாக ஆமார்க்ஸ் போன்றவர்கள், போ வேல்சாமி போன்றவர்கள் முன் வச்சாங்க. டேனியல் கே டேனியல் போன்றவர்கள் தலித் இலக்கிய இங்கே வரவேண்டிய, தமிழில் வரவேண்டிய அவசியத்தை அவர்கள் வந்து பேசினாங்க. அவர்களுடைய தொடர்ச்சியான குரல்களுக்கு பிறகு இங்கே தலித் இலக்கியம் உருவாச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் பட்டாளத்தை இங்கே உருவாக்கியது. இமயம், ஆதவன் தீட்சண்யா, தை கந்தசாமி, விழிப்பா இதயவேந்தன், இப்படி நிறைய பேரை நம்ம சொல்லிட்டு, பாமா, ராஜ் கௌதமன், இப்படி அது ஒரு மிக நீண்ட பட்டியலாக இருக்கிறது. இவர்கள் எல்லோருமே வந்து சிறுகதைகளில் மட்டும்தான் சாதித்தார்களா என்றால் இல்லை, நாவல்களும் அவர்கள் எழுதினார்கள். சோ தர்மன் போன்றவர்கள், பூமணி போன்றவர்கள், இவர்கள் எல்லோருமே எழுதியது தலித் இலக்கியம் தானே. இவர்கள சில பேர் வந்து நான் முன்வைக்கிறது தலித் வாழ்க்கை அல்ல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது அவங்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நம்ம விட்டுட்டு இதை ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து தலித் இலக்கியம் அப்படிங்கிற வகைமைக்குள்ள அடக்கி நம்ம பார்க்கும்போது தமிழில் மராட்டியத்துக்கு பிறகு, கன்னடத்துக்கு பிறகு தமிழில் தான் வந்து பார்த்திங்கன்னா தலித் லிட்ரேச்சர் அவ்வளவு தூரம் வேரூன்றி இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமானது. இப்போ தலித் எழுத்துக்களை தலித்துகள் தான் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இங்கே இருக்குது. ஆனால் வந்து என்னை போன்றவர்கள் தொடர்ச்சியாக தலித் ரைட்டப்பை வந்து முன் வச்சோம். நான் எழுதின மீன்காரத்தெரு அப்படிங்கிற நாவல் கிட்டத்தட்ட அதில் இஸ்லாமியர்கள்லேயே தலித்துகள் மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு தெரு மக்களை மையமாக வச்சு தான் அந்த நாவலை எழுதினேன். அந்த நாவல் எழுதிய போது, அது வெளிவந்த போதும் மிகப்பெரிய விமர்சனங்களை பெற்ற அந்த நாவல். ஆக தலித்தாக தன்னை உணர்கிறவன் தலித் இலக்கியத்தை படைக்க முடியும், பெண்ணாக தன்னை உணர்கிறவன் பெண் இலக்கியத்தை படைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மாற்றம் இங்கே வந்து நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது.
இப்படியாக நம்ம வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் குரல்கள் வந்து மற்ற எல்லா பகுதிகளையும் விட தமிழ் இலக்கியத்தில் வலுவாக வந்து இங்கே வந்து விழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிச்சம் பாயாத இருட்டு உலக வாழ்க்கைகள் இங்குதான் தொடர்ந்து அறிமுகமாகிக் கொண்டே இருக்கின்றன. புதிய புதிய எழுத்தாளர்கள், இப்போ Chennai எடுத்துக்கிட்டோம்னா வட Chennai பகுதி மக்களுடைய வாழ்வியல் ஒரு வினோதமான களிப்பூட்டக்கூடிய கொண்டாட்டமான ஏரியா அது வட Chennai. அந்த வட Chennai யை பற்றி தொடர்ச்சியாக பல படைப்பாக்கங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. நான் வட சென்னைக்காரன், நான் வட சென்னைக்காரி அப்படின்னு இப்போ பேட்டை வரைக்கும் தமிழ் பிரபா எழுதின பேட்டை தொடர்ச்சியாக Chennai, அவர் வந்து சிந்தாதிரிப்பேட்டை பகுதியை வந்து சித்தரிக்கிறார், அங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையை வந்து சித்தரிக்கிறார். இப்படி வடசென்னை பகுதி மக்கள் Chennai யுடைய வாழ்க்கை அப்போ அதுவும் வந்து வந்திருக்குது. இன்னும் வரும் காலகட்டங்களில் தமிழில் இன்னும் அதிக அதிகமான வேறு வேறு மாதிரியான வாழ்க்கைகள் பதிவாகுவதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த தருணத்திலே நான் இதை மட்டும் உங்களிடம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.